சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
வணக்கம். Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக கடன் வாங்கிய தனிநபர் கடன், குழு கடன் வாங்கிய நபர்களை சென்னை கமிஷனர் ஆபீஸிலிருந்து அழைத்து பேசுகிறோம், சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து அழைத்து பேசுகிறோம் என்று கூறி ஏழை எளிய மக்களை மிரட்டி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக பதினோரு மணிக்குள் அல்லது மதியம் மூணு மணிக்குள் வழக்கு பதிவு செய்து விடுவோம், உங்களை ரிமாண்ட் செய்து விடுவார்கள் என்றெல்லாம் கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள். ஏழை எளிய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் உங்கள் பகுதியில் சார்ந்த ஒரு புகாரை கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் காவல் நிலையம், அதாவது உங்கள் குடியிருப்பு பகுதியிலிருந்து அருகாமையில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் மட்டும்தான் புகார் கொடுக்க முடியும். நீங்கள் அடுத்து பக்கத்தில், உதாரணத்திற்கு திருப்பூரில் நார்த் ஸ்டேஷன் லிமிட்டில் இருக்கிறவங்க வந்து சவுத் ஸ்டேஷனில் கொடுக்க முடியாது, சென்ட்ரல் ஸ்டேஷனில் கொடுக்க முடியாது, வேலம்பாளையம் ஸ்டேஷனில் கொடுக்க முடியாது. நார்த் ஸ்டேஷனுடைய லிமிட்டுனா அந்த எல்லைனா அந்த எல்லைக்குள்ளே மட்டும்தான் புகார் கொடுக்க முடியும். இந்த சூழ்நிலையில் ஏழை எளிய மக்களை சென்னை கமிஷனர் ஆஃபீஸிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். அதே மாதிரி யூடியூப்பில் இந்த வாக்கி டாக்கியை டவுன்லோட் பண்ணி வச்சு குறிப்பாக இந்த பஜாஜ் நிறுவனத்துடைய குண்டர்கள் தான் அதிகமாக செய்கிறாங்க. அதே மாதிரி ஹைகோர்ட் சேம்பர்லேருந்து பேசுகிறோம், இப்படியெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் பேசுகிறோன்னெல்லாம் கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள். அன்பு ஏழை எளிய சொந்தங்களே, தெரிந்து கொள்ளுங்கள், வழக்கறிஞர் எந்த சூழ்நிலையிலும் உங்களை அழைத்து விசாரிப்பதற்கு அனுமதி இல்லை. வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்தில் மட்டும்தான் அவர்கள் உங்களை வந்து குறுக்கு விசாரணை செய்ய முடியும். அதுவும் வழக்கு தொடுத்ததற்கு பின்பு. வழக்கு தொடுப்பதற்கு முன்பாக ஒரு நபர் வந்து உங்கள் மீது புகார் கொடுத்தால் அந்த புகாரை படித்து பார்த்து ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் மட்டும்தான் உங்களுக்கு அனுப்ப முடியும். அந்த நோட்டீஸுக்கு நம்ம ரிப்ளை பண்ணாட்டி மட்டும்தான், அல்லது ரிப்ளை பண்ணினாலும் அவர்கள் நீதிமன்றத்தில் மட்டும்தான் வழக்கு தொடுக்க முடியுமே தவிர அழைத்து பேசவோ மிரட்டவோ ஒரு பதினோரு மணிக்குள் வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திலிருந்து உங்களை ரிமாண்ட் செய்வாங்க என்றோ சொல்ல முடியாது. அதே போன்றுதான் சென்னை போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து அழைத்து நான் இந்த மாதிரி வந்து உதவி ஆய்வாளர் பேசுகிறேன், இந்த ஹெட் கான்ஸ்டபிள் பேசுகிறேன்னா மிரட்டுவாங்க. தயவு செய்து அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களுக்கு அருகாமையில் இருக்க காவல் நிலையம் சென்று நீங்கள் புகார் கொடுங்க. சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் யார் புகார் செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னா, சென்னை கமி பெருநகர கமிஷனர் ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த வட்டார பகுதியில் உள்ள அந்த எல்லைக்குட்பட்டவங்க மட்டும்தான் அங்கே வழக்கு கொடுக்க முடியும். அதுவும் உடனடியாக அவர்கள் உங்களை அழைத்து நாங்கள் ரிமாண்ட் செய்வோம்னு சொல்ல முடியாது. நீங்கள் எந்த ஒரு கம்மி காவல் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லைக்குட்பட்ட காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தால் உங்களை அழைத்து இந்த மாதிரி விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட முடியும். அவங்க உடனே உங்களை ரிமாண்ட் செய்வேன்னா மிரட்ட முடியாது. அதே போன்று இப்போ நீங்கள் வந்து ஒரு திருப்பூரில் இருக்கோம், சிட்டி லிமிட்டில் இருக்கிறோம் அப்படின்னா காவல் நிலையத்தில் நம்ம புகார் கொடுக்குறோம், அல்லது உதவி ஆணையர் அல்லது வந்து கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுக்குறோன்னா கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஃபார்வேர்டு எங்கே ஆகும்? நீங்கள் சிட்டி போலீஸ் கமிஷனர்கிட்ட ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா அது டெப்டி கமிஷனருக்கு ஃபார்வேர்ட் ஆகும், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ஃபார்வேர்ட் ஆகும், அதுக்கப்புறம் வந்து காவல் நிலையத்துக்கு ஃபார்வேர்ட் ஆகும், அப்புறம் ஆய்வாளர் வந்து யார் விசாரிக்கணும்னு சொல்லி உதவி ஆய்வாளரா அல்லது தலைமை காவலரா என்று ஒதுக்கப்பட்டு அவர்கள் உங்களை அலைபேசியில் அழைத்து உங்கள் மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது, விசாரணைக்கு வாங்கன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. மாறாக இப்போ இந்த பஜாஜினுடைய குண்டர்கள் வந்து திட்டமிட்டு நிறைய நிறுவனத்தினுடைய குண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்களே ஒரு வாக்கி டாக்கி மாதிரி யூடியூப்ல பண்ணி வச்சுட்டு மக்கள்கிட்ட நான் சென்னை போலீஸ் கமிஷனர் பேசுறேன், கோயம்புத்தூர் போலீஸ் கமிஷனர் பேசுறேன், கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல பேசுறேன் எல்லாம் மிரட்டுறாங்க இல்லையா? இது போன்று மிரட்டினால் நீங்க அந்த அலைபேசியை எடுத்து வைத்து விட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டை வச்சுட்டு நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும், தமிழகத்தினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் சைபர் கிரைம்ல கொண்டு போய் நீங்க வந்து அந்த வாய்ஸை வந்து ஒரு பென்டிரைவரில் போட்டு நீங்க இந்த எண்ணிலிருந்து என்னை இப்படி மிரட்டினாங்க சொல்லி சொன்னீங்கன்னா சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி ஹைகோர்ட்லேருந்து பேசுகிறாங்க சொன்னீங்கன்னாலும் சரி, ஹைகோர்ட்லேருந்து நேரடியாக எந்த சேம்பரில் இருந்தாலும் நேரடியாக உங்களுக்கு கூப்பிட்டு பேச மாட்டாங்க. இது எல்லாமே சட்டவிரோத குண்டர்கள் சட்டவிரோதமாக மக்களை மிரட்டுவதற்கு பயன்படுத்தும் யுக்தி. ஒரு தடவை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறவங்களை வந்து கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்டு பேசினாங்க. ஒரு நபர் வந்து மிரட்டினார், இந்த மாதிரி நான் எஸ்ஐ பேசுகிறேன்னு. நம்ம உடனே வந்து களத்தில் சென்று விசாரித்த போது அந்த நபர் காலில் விழுந்து நான் தெரியாமல் பேசிட்டேன், எனக்கு கலெக்ஷன் ப்ரெஷர்னால பேசினேன், தயவு செய்து மன்னித்து விடுங்கள், புகார் கொடுத்தால் என்னோட வாழ்க்கை கெட்டுவிடும் என்று மன்றாடி அவர்களுடைய குடும்ப நலனை கருத்தில் கொண்டு விட்ட வரலாறுகள் உண்டு. எனவே எந்த ஒரு இடத்திலிருந்தும் வழக்கு நாம் கொடுத்தோன்னா, இப்போ நம்மளே கொண்டு போய் ஒரு புகார் கொடுக்குறோன்னா அவங்க வந்து விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்களே தவிர பதினோரு மணிக்குள்ள உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவோம், மூணு மணிக்குள்ள உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம், உங்கள் வீட்டை ஜப்தி பண்ணிடுவோம், இப்படியெல்லாம் மிரட்ட மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு கடந்த ஆறு வருடங்களாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒரு காவல்துறைக்கும் ஒரு பொதுமக்களுக்குமான நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். காவல்துறை மூலமாக எந்த ஒரு கையூட்டும் கொடுக்காமல் இந்த மைக்ரோ பினான்ஸ் பிரச்சனைகளை முடிக்க முடியும் என்ற ஒரு உண்மைத்தன்மையை நாம் உணர்த்தியுள்ளோம். எனவே மக்கள் கடன் வாங்கிவிட்டால் பயப்பட வேண்டாம். சட்டப்பூர்வமாக உங்களை இது போன்று மிரட்டினால் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சென்று புகார் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கண்ணியமிக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.